Zoro is live இருக்காங்களா? டீம்மேட் இங்க பாரு.
Zoro is live தான். Zoro
Zoro is live தான்.
பிரகாஷ் தூக்கு, இவங்களை கண்டிப்பா அடிக்கணும். இவன் ஒரு புளுத்தி லைவ் அக்ஷய் ப்ரோ.
ஆஹா, அப்படியா?
ஆமா, பெரிய புளுத்தி மாதிரி ஆஃப்லைன்ல லைவ போட்டுட்டு ஒவ்வொரு யூடியூபரையா இது பண்ணிட்டு இருப்பான். ஆஃப்லைன்ல இது பண்ணி, ஆமா, ஆஃப்லைன்ல லைவ் மீன்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு அவனுங்க ஸ்ட்ரீம் பண்ணி ஸ்ட்ரீம் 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 பண்ணி பண்ணி அடிச்சுட்டு பெரிய புளுத்தி மாதிரி போட்டு.
ரெக்கார்டு
ஓஹோ, ஓகே.
பீஜமுடு பீஜமுடு தான் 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 தான்.
யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
இப்படி அடிக்கிறானுங்க என்ன போட்டு துரத்துனால என்ன?
இது நம்ம முதலே செத்துட்டு வந்து மேல
யோ, என்ன இங்க யார் துரத்திட்டு இருக்காங்க? இங்க பாரு ஏன்ட்ட.
ஜோரோ is live இருக்காங்களா?
ஆஹா,
இவன் அடிச்சா ஒரு கண்டென்ட் கிடைக்கும். ஜோரோ ஆனா இவன் லைவ் எல்லாம் போட மாட்டான்.
இவன் அவன்.
இவன் வெறும் Content content creator.
content creator.
அந்த இது மட்டும் தான் போடுவான். எங்க இருக்கு? ஏன்டா ஒண்ணும் இல்லையா? ஏன்டா ஓடினீங்க கூட இல்ல ஏன்டா?
பிரகாஷ் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டேன் பாரு, அதை எடுத்துன்னு வா. நீ பின்னாடி
இங்க மூலையில இறங்கிரு.
ನನ್ನ ಸ್ಥಳವನ್ನು
அங்க மேல ஆள் இருக்காமா, நீ இறங்கிக்கோ.
இங்க எவனா வந்துட்டா என்ன பண்ணுவ?
வந்துட்டா வந்துட்டாங்க.
பின்னாடியே ஆடு கேம்ப் அடிப்பா.
பிரகாஷ் வந்துரு.
அது டாப்ல.
அதான் இன்னொரு வாட்டி தூக்கி விடா. கரெக்டா கையில
ஓடுறான்டா ஓடுறான்டா.
கீழ குதிச்சானா?
ஆ, கீழ ஓடுறான். எங்க போனாலும் விட மாட்டேன்டா, எங்க போனாலும் விட மாட்டேன். மறுபடியும் மேலே போறேன். மேலே போனா கீழே வரான், கீழே போனா மேலே வரான்.
லெஃப்ட்ல டேஷ்
இறங்கி அடிச்சுட்டா?
அடிச்சிருவானா? அடி இல்லைன்னா
ஐயோ மாட்டிக்கிட்டா.
ஆ, நான் தான் சொல்றேன், லெஃப்ட் ஆள் இல்லையா? லெஃப்ட்ல டேஷா ஆமா வச்சிருக்கான்.
யார் டைட்டனு?
பிரகாஷ் நீ
அதான் ரெண்டு பேரும் ஏறிடலாமா? வரியா?
இரு, நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்.
நான் சொல்ல
மாத்தி மாத்தி மாத்தி. ஏய்
லாங்ல இருந்து அடிக்கிறான்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
மார்க் பண்ணிருக்கேன்.
அதான் எப்படி ஆளா மேல?
ஏய் மாத்தி மாத்தி மாத்தி. ஏய் இப்பனடா இது? நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணிருக்கலாம்லடா.
நான் ஏறலாலா அங்க இருந்து என்ன அடிச்சான் இவன்.
ஆ
யார் டைட்டன்?
பிரகாஷ் தப்பிச்சு போ.
ரிவெஞ்ச் எடுத்துட்டானுங்கடா.
Don't give up. Your teammates can still recall you.
நான் Zoro live டீமா என்ன?
இல்ல இல்ல இல்ல, டிப்ளக்ஸ் லைவ்ல வந்துச்சு.
ஆ Zoro எக்ஸ்னு ஏதோ போட்டிருக்கான் இன்னொருத்தன் டீம்மேட் நேம் இங்க பாரு.
Zoro is live தான். Zoro is
Zoro is live தான்.
பிரகாஷ் தூக்கு, இவங்களை கண்டிப்பா அடிக்கணும். நான் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல Zoro is live, but ஆனா உண்மைனா இவனுங்களை அடிக்கணும் கண்டிப்பா. எடுத்து வச்சுக்க.
இருக்கு இருக்கு.
பிரகாஷ் டைம் முடிய போகுது பிரகாஷ், டிலேயே இல்லை, நேரா அதான் நேரா போயிரு, என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனிமி கினிமி வந்தாலும் பரவாயில்ல, தூக்கு போ.
போயிட்டு தான் இருக்கேன் பாரு.
ரைட்ல
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பதறாத.
முப்பது செகண்ட் இருக்கு, ஒன்றும் இல்லை, பொறுமையா தூக்கு.
I'm recalling a teammate. Thanks.
வந்துட்டா வந்துட்டா.
எங்க குதிக்க போறோம்?
ஆனா இங்கேயே குதி.
இங்கேயே குதிக்க போறோம்.
ஏய், அவர்கிட்ட வந்துட்டாங்க, அவர்கிட்ட
வந்துட்டேன் வந்துட்டேன், உன்கிட்ட தான் குதிக்க போறோம்.
அந்த பானோஸ்ல குதிச்சிருங்க.
கார் வந்துருச்சு.
கார் வருது எல்லாம்.
ஏய் ரீகால் பண்ணா அவன்.
ஏ அப்பா. அதேதான் அதேதான். இன்னும் ஒரு ரெண்டே பேரு. Zoro is
முடிச்சு விடு.
வெளில போ.
அழுத்தி விடு.
எந்த அடிக்கிறான்.
ரீகால் அழுத்திட்டான் மேல.
அக்ஷய் ப்ரோ.
Super super.
போடா நாய். ஐயோ.
அழுத்திட்டான்.
ஆ Akshay bro sorry bro.
Okay okay
முடிஞ்சா போதுமா?
எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்
அவன் நேமை மட்டும் பார்க்கணும்.
இரு, அந்த பொட்டி எங்க?
இது அவன் நேமையும் அவன் நேமையும் இது பண்ணி பார்க்கணும்.
ஏன் என்னத்துக்கு உண்மை புரியல எனக்கு.
ஏய் பிரகாஷ் பிரகாஷ் அந்த எஸ்டோல்கே போடு, உனக்கு ஏடபிள்யூ போடுறேன்.
இந்தா.
எஸ்டோல்கே போய் புரியல சார்.
Awesome.
ஜோனுக்கு கிளம்புங்க எல்லாரும். இன்னும் ஒன்றரை நிமிஷம்.
இவன் ஒரு புளுத்தி லைவ் அக்ஷய் ப்ரோ.
ஆஹா அப்படியா?
ஆமா, பெரிய புளுத்தி மாதிரி ஆஃப்லைன்ல லைவ போட்டுட்டு ஒவ்வொரு யூடியூபரையா இது பண்ணிட்டு இருப்பான். ஆஃப்லைன்ல இது பண்ணி, ஆமா ஆஃப்லைன்ல லைவ் மீன்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு அவனுங்க ஸ்ட்ரீம் பண்ணி ஸ்ட்ரீம் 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 பண்ணி பண்ணி அடிச்சுட்டு பெரிய புளுத்தி மாதிரி போட்டு இருப்பான்.
ரெக்கார்டு
ஓஹோ ஓகே, புரியுது புரியுது புரியுது.
ஃபியூல் இருந்தா நல்லா இருக்கும். கார் செமையா வச்சிருக்கான்.
ஃபியூல் இல்ல. நான் அந்த பெட்டியில இருக்கு இருக்கு.
போறதப்பா
நானும் ரிசர்ச் பேக் ரிசர்ச் பேக் டவுன்லோட் பண்ணல.
அவன் அங்க இருந்து ஒரு டீம் அடிச்சது தானே?
ஆமா
ஆமா.
இந்த நாய் சேம் டீம். ஆனா தெரிஞ்சிருந்தா நான் உள்ளே போயிருக்க மாட்டேன்.
ஆ
இந்த நாய் இங்க இருந்து கவர் கொடுக்கவும் அவன் இருந்து மேல ஏறி வந்துட்டான். மேல இருந்து கீழே ஏறி வந்துட்டான். ஒன் ஹெச்பி அவன் சொல்லியிருப்பான் போல.
ஏறணும்
சொல்லவும் ஏறி வந்துட்டான்.
போடாயா ஹலோ ப்ரோ.
ஏய் ரெண்டு பேர் போறதுன்னு நான் இப்பதான் சொன்னேன் பிரகாஷ்.
ரெண்டு பேர் சொன்னதா? ஏய் இது என்ன ரெண்டு பேர் டேஷ்
சேம் அதே ஐடியில இருக்க அதே தான்டா.
டேஷ் அது
சேம் தானா?
ஐம்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிறானேப்பா.
ஆமா சேம் அதே ஆள் தான்.
அப்ப போடல கிரியேட் போடு.
லைவா லைவா அப்படிதான்.
லைவ்லாம் இல்ல,
லைவ்லாம் கிடையாது பிரகாஷ். இவன் பெரிய சுத்தியா பிரகாஷ், இவன் லைவ்லாம் போட மாட்டான்.
ஆமா லைவ் ஓடலாம். நான் அதுவும்.